ஹலோ சிஸ்டர்ஸ், எல்லாருக்கும் Ammu Kolam அம்முவோட அன்பான வணக்கம். நாளைய ஆவணி முதல் செவ்வாய்க்கு இரண்டு மங்களகரமான கோலம் தான் போட்டிருக்கேன். ஒரு கோலம் கொஞ்சம் பெருசாகவும் இன்னொரு கோலம் கொஞ்சம் குட்டியாகவும் போட்டிருக்கேன். ரொம்ப ரொம்ப மங்களகரமாக இருக்குங்க. ஸோ எல்லாரும் நாளைக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. இப்போ கோலத்துக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம ஆடி கடைசி வெள்ளிக்கு படிக்க வேண்டிய கமெண்ட்ஸ் இருக்குது, படிக்கிறேன் கேளுங்க. ஆப்ரிக் அப்படின்ற ஐடியிலேருந்து தான் ஃபஸ்ட்டு கமெண்ட், 3 ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so மச்சுங்க. அடுத்ததான் நம்ம சரஸ்வதி சிஸ்டர் தான் சூப்பர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டை கொடுத்துருக்காங்க. Thank you so much Saraswathi sister. அடுத்தது நம்ம அன்பு ஐடியிலேருந்து பட்டு சிஸ்டர் தான் கரெக்டாக சொல்லிட்டீங்கம்மான்னு சொல்லியிருக்காங்க. ஆமாம், பேரை கரெக்டாக சொல்லிட்டேனா sister, thank you so much. அடுத்தது நம்ம சித்ரா சிஸ்டர் தான் அனைவருக்கும் சுதந்திர தின வாழ்த்துக்களும் ஹார்ட்டும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Chitra sister. அடுத்ததாக பரமேஸ்வரி ராஜேஷ்குமார் ஐடிலேருந்து பரமேஸ்வரி சிஸ்டர் தான் நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much Parameswari sister. அடுத்தது நம்ம அன்பு ஐடியிலேருந்து பட்டு சிஸ்டர் தான் நிறைய ஹார்ட்டும் அம்மா என்னுடைய பெயர் பட்டு தான் சூப்பர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே சிஸ்டர், இனிமேல் அன்பு ஐடியிலேருந்து வந்துன்னா பட்டு சிஸ்டர் தான் நமக்கு கமெண்ட் பண்ணுறாங்க. பேர் மெமரில் வச்சுக்கிறேன். அடுத்தது ரம்யா சிஸ்டர் தான் கொடி கோலம் போட போறேனக்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே சூப்பர் சிஸ்டர், கண்டிப்பாக சூப்பராக வந்திருக்கும். அடுத்ததும் நம்ம ரம்யா சிஸ்டர் தான் ஹார்ட் நிறைய கொடுத்து, ரோஸ் ஃப்ளவர் கொடுத்து, ஷவர் கொடுத்து, கிளாப் கொடுத்து ரெண்டு கோலமும் சூப்பர் அக்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you thank you thank you so much Ramya sister, உங்களோட அன்பான சப்போர்ட்டுக்கு. அடுத்ததும் நம்ம அன்பு ஐடியிலேருந்து பட்டு சிஸ்டர் தான் அம்மா அருமை சூப்பர், கரெக்டாக என்னோட பெயர் கரெக்டாக சொல்லிட்டீங்க, நன்றி அம்மா. உங்கள் வாய்ஸ் ரொம்ப அழகாக இருக்குது, நான் தினமும் உங்கள் கோலம் பார்த்து தான் போடுறேன். எங்கள் வீட்டு வாசலில் ஹாப்பி சுதந்திர தினம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. Thank you so much Pattu sister. தொடர்ந்து என்னோட வீடியோஸ்லாம் பாருங்கள், உங்களோட அன்பான சப்போர்ட் எனக்கு கொடுத்துட்டே இருங்க. Thank you so much Pattu sister. அடுத்ததாக கார்த்தி ஐடியிலேருந்து கொடி கோலம் தான் தாமரை போட்டு விட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay sister, thank you so much. அடுத்தது தேவி ஸ்ரீ நாகராஜ் ஐடியிலேருந்து தான் 3 லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்து சூப்பர் கோலம்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Devi Sri sister. அடுத்தது நம்ம கலா சிஸ்டர் தான் கோலம் சூப்பர்னு சொல்லி 3 லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Kala sister. அடுத்ததாக துரை ஐடியிலேருந்து நிறைய ஹார்ட்டும் ஸ்மைலும் கொடுத்துருக்காங்க. Thank you so மச்ங்க துரை ஐடிக்கு. அடுத்ததாக அஷ்மிதா அச்சு ஐடியிலேருந்து I'm Murugeswari your kolam is super அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட்டும் சூப்பர் சிம்பிளும் ரோஸ் ஃப்ளவரும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Murugeswari sister, உங்களோட சப்போர்ட் எனக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க. அடுத்தது நம்ம கவிசூர்யா சிஸ்டர் தான் ஹாய் சிஸ்டர், சூப்பர் சிஸ்டர், நான் ஃபஸ்ட்டு கோலம் போட போகிறேன் அப்படின்னு சொல்லி 3 லைனுக்கு ஹார்ட்டும் ஷவரும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Kavisurya sister. First kolam ரொம்ப மங்களகரமான கோலம், அது அழகாக இருந்தது. அந்த எல்லோவை அவுட்லைன் கொடுத்து அந்த எல்லோவுக்கு மேலே ரெட் அவுட்லைன் கொடுத்தா ரொம்ப சூப்பராக இருக்குது சிஸ்டர்ஸ். எந்த நான் போட்டிருந்த கோலம்னு இல்லை, எல்லா கோலத்துக்குமே நீங்கள் ஒரு rangoli மாதிரி போட்டுட்டு அவுட்லைனை எல்லோவில் கொடுத்து அதுக்கு மேலே ரெட்டு கொடுத்து பாருங்கள், சும்மா பிரகாசமாக ஜொலிக்குது கோலம், ரொம்ப அழகாக இருக்குது. பார்க்காதவங்க ஆடி கடைசி வெள்ளியில் மொதல் கோலம் போய் பாருங்களேன் சிஸ்டர்ஸ், ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்ததாக கனகராஜன் ஐடியிலேருந்து தான் என் கனகராஜ் கே விஜயலட்சுமி கோலம் சூப்பர் அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Vijayalakshmi sister, உங்களோட சப்போர்ட் எனக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க. அடுத்தது நம்ம சித்ரா சிஸ்டர் தான் 2 கோலமும் அருமை அழகுன்னு சொல்லி 3 லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்து விளக்கு கோலம் அல்லது இரண்டாவது கொடி கோலம் போட போறேன் அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Chitra sister. என்ன கோலம் போட்டீங்க? அடுத்தது ராஜி ஐடியிலேருந்து தான் இண்டிபெண்டன்ஸ் டே கோலம் அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Raji sister. அடுத்ததா ஈஸ்வரி கீர்த்தி ஐடியிலேருந்து நம்ம ஈஸ்வரி சிஸ்டர் தான் வணக்கம் அக்கா, கோலம் மிகவும் சூப்பர் அக்கா, இந்த கலர் பொடி இங்கே கிடைக்கவில்லை அக்கான்னு சொல்லி நிறைய ஷவரும் 5 லைனுக்கு ஹார்ட்டும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Eswari sister. கோலமாவு கிடைக்கலைங்களா? சரி, சீக்கிரமாக கோலமாவு கிடைக்க ஏற்பாடு பண்ணிடலாம் ஈஸ்வரி சிஸ்டர், கணக்கில் இருங்க. அடுத்ததா பேட்டப்பரா கைடிலேருந்து ஆடி வெள்ளி அசத்தல் வெள்ளி அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so மச்சுங்க. அடுத்தது கலைச்செல்வி சிஸ்டர் தான் சூப்பர் சிம்பிளும் ஹார்ட்டும் ஃபர்ஸ்ட் கோலம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் கோலம் போட்டிங்களா சிஸ்டர்? கண்டிப்பாக அவ்வளோ மங்களகரமாக இருந்திருக்கும். அடுத்ததா சோனியா சிஸ்டர் தான் ஹாய் அம்மு, 2 கோலமும் சூப்பர், வெரி வெரி நைஸ். நான் இரண்டாவது கோலம் போடலாம்னு இருந்தேன், ஆனால் என் பையன் போட வேணாம்னு சொல்லிவிட்டார். நம் நாட்டுக்கொடி தரையில் போட வேண்டாம், கால்படும், அதனால் உங்கள் முதல் கோலம் போட்டேன். நீங்கள் கமெண்ட் படிக்கிறது ரொம்ப பிடிக்கும், எங்களுக்காக கமெண்ட் படிக்கவும், உங்கள் குரல் மிகவும் அழகாக உள்ளதுன்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. மிக்க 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 நன்றி சோனியா சிஸ்டர், உங்களோட அன்பான சப்போர்ட் எனக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க. அடுத்ததான் நம்ம மணிமேகலை சிஸ்டர் தான் கோலம் சூப்பர் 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 சூப்பர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Manimekalai sister. அடுத்தது நம்ம சரஸ்வதி சிஸ்டர் தான் ஹாய் அம்மு, நான் முதல் கோலம் போட போறேன்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Saraswathi sister. அடுத்தது பால சரஸ்வதி சிஸ்டர் தான் கோலம் அருமைன்னு சொல்லி ஹார்ட்டும் ஷவரும் கொடுத்து ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Bala Saraswathi sister. அடுத்து பிரியா மீனு ஐடியிலேருந்து பிரியா சிஸ்டர் தான் சூப்பர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Priya sister. அடுத்தது ரம்யா சிஸ்டர் தான் சுதந்திர தின வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க.
உங்களுக்கும் பிலேட்டட் விஷஸ் சிஸ்டர் எல்லாருக்கும். அடுத்தது நம்ம சாருமதி சிஸ்டர் தான் இரண்டு கோலமும் சூப்பராக இருக்குன்னு சொல்லி நிறைய ஹார்ட்டும் ஷவரும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Charumathi sister. அடுத்ததா சந்தியா சிஸ்டர் தான் சூப்பர் சொல்லியிருக்காங்க. Thank you so much Sandhya sister. அடுத்தது நம்ம அமுதம் சிஸ்டர் தான் ஹாய் அக்கா, சூப்பர் rangoli kolam போட போறேன் அக்கா அப்படின்னு சொல்லி சூப்பர் சிம்பிளும் ரோஸ் ஃப்ளவரும் ஹார்ட்டும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Amudham sister. அடுத்தது சரஸ்வதி சிஸ்டர் தான் அருமை மிக அருமைன்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Saraswathi sister. அடுத்தது அன்பு ஐடியிலேருந்து பட்டு சிஸ்டர் தான் அம்மு அருமை சூப்பர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Pattu sister. அடுத்ததா பவானி டெவலப்பர்ஸ் அப்படின்ற இதுலேருந்து அருமையான கோலம் வெரி நைஸ் சூப்பர் மேம்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Bhavani sister. அடுத்ததா கோமதி லாவண்யா ஐடியிலேருந்து தான் சூப்பர்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Gomathi sister. அடுத்ததா மாரியப்பன் அபிஜித் ஐடிலேருந்து ஹாய் அக்கா, டுமாரோ ஸ்கூல் லீவ், நான் ஃபர்ஸ்ட் கோலம் போட போறேன் அக்கா, மிஸ் you சிஸ்டர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. நானும் தான் சிஸ்டர் ரொம்ப நாளுக்கு அப்புறம் உங்கள் கமெண்ட் பார்க்குறேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்கள் ஸ்கூல் போயிட்டு ஃப்ரீயாக இருக்கிற டயத்தில் எனக்கு கோலம் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much sister, உங்களோட சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. அடுத்து நம்ம அமுதா சிஸ்டர் தான் இரண்டு கோலமும் அருமை சிஸ்டர்னு சொல்லி நிறைய ஹார்ட் கொடுத்து நான் இரண்டாவது கோலம் தான் போட போறேன் அப்படின்னு சொல்லி ஷவரும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Amudha sister. அடுத்தது சூப்பர்ப்பா சூப்பர்ப்பான்னு சொல்லி பரமேஸ்வரி சிஸ்டர் சொல்லியிருக்காங்க. Thank you so much Parameswari sister. அடுத்து நம்ம உமா சிஸ்டர் பாட்டோட வந்துட்டாங்க. தாயின் மணிக்கொடி தாயின் மணிக்கொடி சொல்லுது ஜெய்ஹிந்த், தாயகம் காக்க வந்த அம்முவுக்கு ஜெய்ஹிந்த், உங்க கொடி நான் நாளை ஏற்ற போறேன், கோலம் சூப்பர்னு சொல்லி 3 லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Uma sister. உங்களோட அன்பான சப்போர்ட் எனக்கு இப்படியே கொடுத்துட்டு இருங்க. இரண்டு கோலமும் முடிஞ்சிருச்சு, டைம் இல்லை அப்படின்றதுனால இன்னும் 3 கமெண்ட்ஸ் இருக்கு. ஸோ உங்களுக்கு ரொம்ப போர் ஆகிடும், கோலம் முடிஞ்சிருச்சு, அதனால நெக்ஸ்ட் வீடியோவில் படிக்கிறேன் சிஸ்டர்ஸ். இப்போ இந்த மங்களகரமான இரண்டு கோலமும் எப்படி இருக்கு, எந்த கோலம் போட போறீங்கன்னு உங்களோட கமெண்டை எனக்கு சொல்லி வைங்க. மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. ஃபஸ்ட் டைமாக என் சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா சிஸ்டர்ஸ்க்கும் thank you thank you thank you thank you thank you thank you so much sisters.